om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போ உனக்கு எவ்வளவோ பிரச்சனைகள் இருந்தாலும் கூட அது எல்லாமே சீக்கிரம் சரியாக தான் போகுது. ஆனா வீட்டுக்கு வீடு வாசப்படின்ற மாதிரி உனக்கு இருக்கும் பிரச்சனைகளையே மிக பெரும் பிரச்சனையாக இந்த கடன் சுமையும் கஷ்டமும் உன்னை பாடா படுத்துறதை பார்த்துட்டு தான் அதை ஒரு முடிவுக்கு கொண்டு வரும் விதமாக இப்போது உனக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்க வந்தேனேன் செல்வமே. இப்போது உன் வாழ்க்கையை நீ ஏன் பொறுப்புல ஒப்படைச்ச பிறகு இனிமே நீ எதுக்கும் வருத்தப்பட வேணாம். உன் மனசுல நீ நினைச்சுக்கிட்டு இருக்க விஷயம், நீ ஆசைப்படுற விஷயம் எப்போது நடக்கும்னு நானே உனக்கு வாக்கும் கொடுத்து அதை வெற்றிகரமாக முடிச்சும் காட்டிடுறேன். உன் கடன் சுமையும் கஷ்டங்களும் பாரமும் மன அழுத்தமும் அனைத்தும் முடிவுக்கு வந்து நீ எதிர்பார்த்த நல்லதையெல்லாம் உன் வாழ்க்கையில நான் செஞ்சு கொடுத்துட்றேன் என் செல்வமே. எவ்வளவோ பேர் என்னென்னவோ செஞ்சாலும் கூட நீ கோவப்பட வேண்டிய இடத்திலும் பொறுமையாக இருந்து வாழ்க்கையை ஜெயிக்கணுன்ற எண்ணத்தோடு வாழ்ந்துகிட்டு இருக்கதால கண்டிப்பா இந்த murugan உனக்கான வெற்றிகளை உன் கைகள்ல கொடுத்தே தீருவேன். எந்த ஒரு விஷயத்த செய்யறதா இருந்தாலும் இவங்க தப்பா நினைப்பாங்களோ அவங்க தப்பா யோசிப்பாங்களோ நினைச்சு பயந்து பயந்து வாழ்வதை விட என்ன தப்பா நினைக்க யாருக்கும் இங்க தைரியம் இல்லை, என்ன தப்பா நினைக்கிறதுக்கு யாருக்கும் தகுதியும் இல்லை நினைச்சுக்கிட்டு நீ கெத்தா வாழ்ந்துட்டு போ. யாருக்கும் ஒருபோதும் எதுக்காகவுமே நீ பயப்படணுன்ற அவசியம் இல்லை. உன்னை சுத்தி இருக்கிறவங்க எப்படி இருக்காங்களோ அதற்கேற்றாறு போலதான் நீ வாழ்க்கைய வாழணும். எல்லாரும் நல்லவங்களா வெள்ளந்தியா இருந்தா நீயும் நல்ல பிள்ளையாக வாழ்ந்துட்டு போயிருக்கலாம். ஆனா உன்னை சுத்தி இருக்கவங்க காலத்துக்கும் நேரத்துக்கும் ஏற்றாற் போல மாறி மாறி பேசக்கூடிய நடந்து கொள்ளக்கூடிய காரியவாதிகளாகவும் சுயநலவாதிகளாகவும் இருக்கும்போது நீயும் அதற்கேற்ற மாதிரி நடந்துதானே ஆகணும். உன்னை சுத்தி இருக்கிறவங்க புத்திசாலியா இருக்கும்போது நீ உன்னை எதுவுமே தெரியாத அப்பாவி போலவும் முட்டாள் போலவும் காமிச்சுக்கிறதுல தப்பே இல்லை. அப்படி நீ இருக்கும்போதுதான் இன்னும் உன்னால நிறைய விஷயங்களை கத்துக்க முடியும். வாழ்க்கையில உயரணும் ஜெயிக்கணும்னு நினைக்கிற நீ எது நடந்தாலும் என்ன நடந்தாலும் அமைதியா வாயை மூடிக்கிட்டு அனைத்தையும் கவனிச்சு கேட்கக்கூடிய பிள்ளையாக இரு. குள்ளநரியின் புத்தி உனக்கு கொஞ்சமாவது இருந்தா மட்டும்தான் இந்த உலக வாழ்க்கையை வாழ்ந்து ஜெயிக்க முடியும் என் செல்வமே. குள்ளநரியின் புத்தியை வச்சு அடுத்தவங்களை உனக்கு குழி பறிக்க சொல்லல. யார் பறிக்கும் குழியிலும் விழாம இருக்கணும்னா நீயும் தந்திரமும் புத்தியும் உள்ள பிள்ளையாக இருக்கணுங்கிறதுக்காக தான் சொல்றேன். உன்னை நோக்கி எது வந்தாலும் அதை அப்படியே ஏற்றுக்கொள்ள தயாராகு. எது உன்னை விட்டு போனாலும் அதை அப்படியே விட்டுவிடு என் செல்வமே.
எதுவுமே நிரந்தரமில்லாத உலகத்துல என்ன நடக்குதோ அதை தான் ஏத்துக்கணும். இப்போ உன் வாழ்க்கையில நீ ஆசைப்படக்கூடிய ஒரு விஷயம் எப்போது நடக்கும்னு நீ எதிர்பார்த்து ஏங்கி காத்திருப்பதை புரிந்து கொண்டுதான் அதை நல்லபடியாக நடத்தி கொடுப்பதற்காகவும் உன் பொருளாதாரத்தை பலப்படுத்துவதற்காகவும் வருமானத்தை அதிகப்படுத்துறதுக்காகவும் இந்த murugan உனக்கு ஒரு நல்ல வழியை காட்ட வந்திருக்கேன். யாராவது உன்னை பத்தி ஏதாவது குறை சொன்னாங்கன்னா சும்மா அவங்க கிட்ட போய் பதிலுக்கு பதில் பேசி வீண் விவாதம் செய்யாதே. அதுக்கு பதிலா உன்னை குறை சொன்னவங்களுக்கு நீ நன்றி சொல்ல பழகு. என்ன குறை சொன்னவங்களுக்கு நான் எதுக்கு நன்றி சொல்லணும்னு யோசிக்கிறாயா? மற்றவர்கள் உன்னை பற்றி குறை சொன்னதால் தானே நிஜமாவே நீ அந்த தப்ப செய்றியான்னு யோசிக்க ஆரம்பிச்ச. மொத்தத்துல உன்னை நீயே செதுக்கிக் கொள்வதற்கு அவர்கள்தான் உளியை கொடுக்கிறார்கள். உனக்கு உறவுன்னு சொல்லிக்கிறதுக்கு எத்தனையோ பேர் இருந்தாலும் உண்மையாவே உன் மனசையும் உணர்வுகளையும் புரிந்து கொண்டு உனக்காக நல்லது செய்யக்கூடியவர்கள் இந்த உலகத்துல அதிகம் பேர் இல்ல. அப்படி உன்னை முழுசா புரிஞ்சுக்கிட்டு உனக்கு நல்லது செய்யக்கூடிய ஒருவரையாவது உன் வாழ்க்கையில உன் கூட வச்சுக்கிட்டினா உன் வாழ்க்கை நல்லா இருக்கும் என் செல்வமே. வாழ்க்கையில சில நேரங்கள்ல சில விஷயங்கள் உனக்கு பிடிக்கலைனாலும் அதை செய்தாக வேண்டிய கட்டாயத்துலதான் வாழ்க்கை உன்னை வச்சிருக்கு. உதாரணமா ஒருத்தருக்கு ஏதோ ஒரு கஷ்டமோ பிரச்சனையோ அல்லது ஏதோ ஒரு இழப்போ வந்தாலும் கூட அந்த இடத்துல உனக்கு அழுக வரலேனாலும் அழுது ஆகிதான் ஆகணும் என் செல்வமே. உனக்கு பிடிக்காதவங்க உன் கண்ணு முன்னால வந்து பேசினாலும் அவர்களிடம் வெறுப்பை காட்டாம அவங்க கிட்ட திட்டி சண்டை போடாம நல்லா இருக்கீங்களான்னு நலம் விசாரிக்கவும் ஒரு புன்சிரிப்பை உதிர்ப்பவும் கற்றுக்கொள். சிலர் மீது கோபம் இருந்தாலும் கூட அவங்க கிட்ட பேசும்போது கோபத்தை காட்டாம பொய்யா சிரிச்சு பேச பழகிக்கோ. ஏன்னா இது நடிப்புக்கான காலம். நீ உண்மையா இருந்தீனா உன் மனசுல பட்டதையெல்லாம் அப்படியே வெளிப்படையாக காட்டிட்டீனா எல்லாரும் உன்னை வெறுத்து ஒதுக்கக்கூடியதாக மாறிவிடும். அதனாலதான் சில விஷயங்கள் உனக்கு பிடிக்கலைனாலும் அதை செஞ்சு ஆகியே ஆகணும்னு நான் சொல்லுகிறேன் என் செல்வமே. சூழ்நிலைக்கு ஏற்றாற் போலவும் உலகத்துக்கு ஏற்றாற் போலவும் மாறிக்கிட்டு நீ வாழும்போதுதான் மாற்றங்கள் உனக்கான நல்லதை செஞ்சு கொடுக்கும். இந்த உலகத்துல வாழ்ற எல்லாருக்கும் எப்போதுமே நேரமும் வாய்ப்பும் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஆனா எந்த மனுஷன் நேரத்தை சரியா பயன்படுத்தி தனக்கு கிடைச்ச வாய்ப்பை புத்திசாலித்தனமாக உபயோகிக்கிறானோ அவன் வாழ்க்கையில ஜெயிச்சிருவான். முயற்சி எடுத்தவர்கள் தான் நினைத்த இலக்கை அடைவார்கள். முயற்சி முக்கியம். ஆனா முயற்சிகளை எங்கு செயல்படுத்தணுன்றதையும் நீ தெரிஞ்சுக்கணும் என் செல்வமே.
எல்லா இடத்துலையும் போய் கஷ்டப்பட்டு கடின முயற்சி செய்வதை விட புத்திசாலித்தனமா திறமையை பயன்படுத்தி முயற்சி செய்யும் போது மட்டும்தான், சரியான இடத்துல சரியான வாய்ப்பை பயன்படுத்தும் போது மட்டும்தான் உன்னால இந்த உலக வாழ்க்கையை ஜெயிக்க முடியும். விட்டு கொடுத்து போறதும் மற்றவங்களுக்கு அடிபணிஞ்சு போறதும் தப்பு இல்லை. ஆனா அது ஒரு அளவோட இருக்கணும். யாருக்கிட்ட எந்த அளவுக்கு விட்டு கொடுத்து அடிபணிஞ்சு போகணுன்றதையும் நீ கவனத்துல வச்சுக்கணும் என் செல்வமே. எப்போதும் ஒரு மனிதன் நிம்மதியா வாழணும்னா நான் சொல்ற விஷயங்களை மட்டும் நீ தவிர்த்து விடு. அதாவது நீ உயர்ந்தவன்ற எண்ணம் உனக்குள்ள இருக்கலாம், ஆனா வேற யாருமே உயர்ந்தவர்கள் இல்லை, யாருக்கும் எந்த திறமையும் இல்லை, யாருக்கும் எதுவும் தெரியாதுன்ற அந்த எண்ணம் உனக்குள்ள ஆணவத்தையும் அகம்பாவத்தையும் உண்டு பண்ணிவிடும். அதனால நான் உயர்ந்தவன்னு நினை, ஆனா மற்றவர்களை தாழ்ந்தவர்கள்னு ஒருபோதும் நினைக்காதே. நீ கண்ணால பாக்குற விஷயங்களையும் ஆசைப்படுற அனைத்து விஷயங்களையும் அடையணுன்ற எண்ணத்தை உன்னிடமிருந்து விலக்கி வச்சிடு என் செல்வமே. பேராசை ஒருபோதும் உனக்குள்ள வேண்டாம். பொறாமை குணம் உன்னை நெருங்காத அளவுக்கு பொறுமையோடு நிதானத்தோடு எல்லாவற்றையும் செய்யக்கூடிய பிள்ளையாக நீ இருந்தீனா கண்டிப்பா உன் வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும். உன் வாழ்க்கையில நீ ஜெயிக்கிறதுக்கு எல்லா வகையிலும் உன் அப்பன் murugan உனக்கு துணையாக உதவியாக இருப்பேன் என் செல்வமே. நீ செய்ய வேண்டிய வேலைகளை மட்டும் அப்புறம் பார்த்துக்கலாம், நாளைக்கு செஞ்சுக்கலான்னு தள்ளி வைக்காம உடனே செய்யும் போது கண்டிப்பா உன்னால சாதிக்க முடியும். ஒருவருடைய குணம் இப்படிதான்னு தெரிஞ்ச பிறகு நீ மறுபடியும் மறுபடியும் அவர்களை மாற்றவோ திருத்தவோ முயற்சி செய்யாத. வேணும்னா நீ ஒன்ன மாத்திக்கோ, மத்த யாரையும் உன்னால மாத்தவும் திருத்தவும் முடியாதுன்றத நீ புரிஞ்சுக்கோ என் செல்லமே. உன் வாழ்க்கையில உனக்கு படிப்பு கத்து கொடுத்ததை விட மற்றவங்களோட நடிப்பு நிறைய விஷயங்களை கத்து கொடுத்துருக்குதானே. எப்படி யாரிடம் நடந்து கொள்ள வேணுங்கிறத நீ புரிஞ்சு நடந்துக்கிட்டினா உன் வாழ்க்கையை சரியான பாதையில நீ வாழ முடியும். நீ செய்யற வேலையா இருந்தாலும் சரி, உன்னுடைய வாழ்க்கையா இருந்தாலும் சரி, நீ எவ்வளவு திறமையா செய்யற, எவ்வளவு புத்திசாலித்தனமா செய்யற, எவ்வளவு அழகா இருக்க, என்ன நிறமா இருக்கன்றது எனக்கு முக்கியமல்ல. நீ நல்ல பண்புள்ள நல்ல குணமுள்ள மனிதனாக இருக்கிறியாங்கிறத மட்டும்தான் உன் அப்பன் murugan நான் பார்ப்பேன். நல்ல குணமும் மனசும் இருந்து நீயும் புத்திசாலித்தனமா திறமையா இருந்தீனா கண்டிப்பா அதற்கேற்ற அளவுக்கு உன் வாழ்க்கையில மாற்றத்தை நான் கொடுப்பேன் என் செல்வமே. ஒருத்தரை முழுமையா நம்புறேன்னு சொல்லிட்டு ஒருபோதும் அவங்களுக்கே தெரியாம அவங்கள நீ சந்தேகப்பட்டுக்கிட்டே இருந்தீனா அதுவும் ஒரு வகையில துரோகம்தான். உன்னை நம்பி வந்தவங்களையும் நான் உங்களை நம்புறேன்னு நீ சொன்னவங்களையும் ஒருபோதும் சந்தேகப்படக்கூடாது என் செல்வமே.
இந்த உலகத்து மனிதர்கள் நிஜமாவே ரொம்ப விசித்திரமானவர்களா தான் என் கண்களுக்கு படுறாங்க. அதாவது அடுத்தவங்க தும்முனாங்கன்னா நம்ம நினைச்ச காரியம் நடக்காது, தடைப்பட்டு போயிரும்னு சகுனம் பார்க்கிற மனிதர்கள் தனக்கு பிடிச்சவங்க யாருனாவது தும்முனா மட்டும் ஆயுசு நூறு இரநூறுன்னு சொல்லிக்கிறாங்க. அது எப்படி? ஒரே விஷயத்தை பிடிச்சவங்க செஞ்சா ஒரு மாதிரியும் பிடிக்காதவங்க செஞ்சா ஒரு மாதிரியும் இந்த உலகத்தில் நடக்குமா என்ன? எதுவா இருந்தாலும் அவங்கவங்க விதிப்படிதான் நடக்கும். உன் வாழ்க்கையில உன் தலைவிதிப்படி உனக்கு என்ன நடக்கணுமோ அதை சிறப்பா நான் நடத்தி கொடுக்கிறேன். எப்போதும் உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்களையும் சில ரகசியங்களையும் அடுத்தவங்க கிட்ட சொல்லி அவங்க யாருக்கும் சொல்லாம வச்சிருப்பாங்கன்னு மட்டும் நீ ஒருபோதும் யோசிக்க வேண்டாம். உன்னால காப்பாத்த முடியாத உன்னை பத்தின ரகசியத்தை மத்தவங்க மட்டும் எப்படி காப்பாத்துவாங்கன்னு நீ நம்புற? நீ ஒருபோதும் உன் வாழ்க்கையில இருக்கும் முக்கியமான எந்த விஷயங்களையும் யாரிடமும் எதுவும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். கொடுத்து வாழணுன்ற எண்ணமுள்ள உன்னுடைய இதயத்தில் அடுத்தவர்களை கெடுத்து வாழணுன்ற எண்ணம் கிடையாதுன்னு எனக்கு தெரியும். ஆனா நீதான் நல்ல குணத்தோடையும் மனசோடையும் இருக்கிறியே தவிர உன் கூட இருக்கவங்க அப்படி உண்மையாலே நல்லவர்களாக இருக்கிறாங்களானா இல்லைங்கிற பதில்தான் வரும் என் செல்வமே. நீ எப்போதும் உன் மனசாட்சிக்கு உண்மையாக இரு. மற்றவங்க எவ்வளவு மோசமானவங்களா இருந்தாலும் கெட்டவங்களா இருந்தாலும் நீ ஒருபோதும் அதை நினைச்சு யோசிக்காதே. உனக்கு நடக்க வேண்டிய நல்ல விஷயங்களையும் உனக்கு கிடைக்க வேண்டிய நல்ல விஷயங்களையும் உன் வாழ்க்கையில கிடைக்க செய்ய வேண்டியது உன் அப்பன் murugan என்னுடைய பொறுப்பு. கடந்த கால சம்பவங்களை நினைச்சு கவலைப்படுவதை நீ நிறுத்திட்டாலே உன் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். எந்த ஒரு உறவா இருந்தாலும் விஷயமா இருந்தாலும் பொருட்களா இருந்தாலும் அதன் மீது அதிகமாக பற்று வைக்காதே. தேவையில்லாத தவறான நட்பை தவிர்த்து விட்டு நல்ல ஒழுக்கமுள்ள நல்ல பிள்ளையாக நல்ல மனிதர்களோடு மட்டும் நீ நட்பும் பேச்சும் பழக்கமும் வச்சுக்கிட்டினா போதும். உடனே வீடு வாங்கணும் உடனே வண்டி வாங்கணும்னு யோசிச்சு கடை வாங்கி பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு கடனாளியா வாழாம சேர்த்து வச்சு அப்புறமா சிக்கனமா செலவு செய்ய பழகு. இந்த உலகத்தில் பல பேரும் செய்யக்கூடிய ஒரே தவறு என்ன தெரியுமா? தான் தவறு செய்யறதெல்லாம் விட்டுட்டு அடுத்தவன் செய்யற தவறை திருத்த நினைப்பதுதான். நீ எப்போதும் உன்னுடைய தவறுகளை திருத்திக் கொள்ளக்கூடிய பிள்ளையாக, உன்னுடைய குறைகளை நிறைவாக மாற்றிக்கொள்ளக்கூடிய பிள்ளையாக இரு. குறைகள் நிறைய தெரிகிறதுனாலதான் நிறைகள் குறைந்து போகிறது என் செல்வமே. உன்னுடைய தவறுகளையும் குறைகளையும் சரி செஞ்சுக்கிட்டு எல்லா விஷயங்களையும் நல்லபடியாய் செய்யக்கூடிய நல்ல பிள்ளையாக வாழ தயாராகு. எப்போ என்ன பேசணும்னு தெரிஞ்சு வச்சிருக்கிறது மட்டும் முக்கியமல்ல, எப்போ பேசாம அமைதியா இருக்கணுங்கிறதையும் புரிஞ்சு வச்சுக்கிறது தானே புத்திசாலித்தனம். அப்படி எந்த இடத்துல எவ்வளவு பேசணும், யார்கிட்ட எதை பேசக்கூடாதுன்னு புரிந்து அனுபவத்தோடு நல்ல பிள்ளையாக உன் வாழ்க்கையை வாழும்போது கண்டிப்பா நீ நினைச்சதெல்லாம் நல்லபடியாக உன் வாழ்வில் நடக்கும். அதை யாராலும் ஒருபோதுமே தடுக்க முடியாது என் செல்வமே.